அதெல்லாம் போய் படிக்கணும். அப்ப இந்த சஷ்டி கவசத்துல சாமி அப்படியே படிச்சுட்டு படிச்சுட்டு சொல்லி வர்றார். ஐம்பதாவது வரி, எத்தனாவது வரி? ஐம்பதாவது வரி. ஐம்பதாவது வரியில முருகன் கிட்ட வந்துட்டார். முருகன் கிட்ட வந்தா என்ன சார் கே நடக்கும்? முருகன் கிட்ட வந்தா முதல்ல சலங்க சத்தம் தான் கேட்கும். என்ன சத்தம் கேட்கும்? சலங்க. இது யார் சார் சொன்னா உங்களுக்கு? நீங்க கேட்டிருக்கீங்களானா? அனுபவிச்சு பாருங்க, நீங்களும் என்கிட்ட சொல்லுவீங்க. சாமி வந்தா முதல்ல சத்தம் கேட்கும். இப்ப பாலதேவராய சுவாமிகள் இப்படி உட்கார்ந்திருக்கிறார். அந்த சஷ்டியை நோக்க சரவண பகவான் பாடிக்கிட்டே இருக்கிறார். முருகன் வர்றது அப்படியே தெரியுது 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 தெரியுது. கடைசியில ஐம்பதாவது வரியில சொல்றார், அந்த திருவடியில ஒரு சத்தம் கேட்குது, பாதத்துல ஒரு சத்தம் கேட்குது. அப்படியே கேட்க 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 எப்படி கேட்கிறான்? சிலம்பு சத்தம் கேட்குது, ரிரி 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 டுடு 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 டுடு, உள்ள சத்தம் வருது. எங்க சத்தம் வருது? உள்ள சத்தம் வருது. சாமி உள்ள சத்தம் வந்ததுக்கு அப்புறம் ஒரு வரியை சொல்லுவார். முருகன் உள்ள இருந்து எலும்பி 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 அப்படியே சொல்றார். அப்படியே வந்து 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 டுடு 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 டிகு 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 டிங்கு டிங்கு இதெல்லாம் உள்ள கேட்குது. அவர்னால வெளியே சொல்ல முடியல. சொல்லி முடிச்சோன்னா முருகனுடைய பாதம் இங்க இருக்குது. எங்க இருக்கு முருகனுடைய பாதம்? எந்தனையாலும் அப்படி சொல்றார், என் உன் திருவடியை என் தலையில வை முருகான்னார். தலையில வச்ச அடுத்த நிமிஷம் ஒரு மந்திரத்தை கொடுத்தார். என்னன்னா முருகன் வேலை கையில கொடுத்து விட்டார். அதனாலதான் அதுக்கப்புறம் தான் சொல்லுவார், ஒவ்வொரு உறுப்பையும் முருகனுடைய வேல் காக்கட்டும் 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 காக்கட்டும்னு ஒரு கட்டத்துக்கு மேல காக்க காக்க கனகவேல் காக்க நோக்க நோக்க நொடியற நோக்க பார்க்க பார்க்க முருகன் கையில என்ன வேல் வச்சிருந்தானா? தங்க கலர்ல மின்னுதான் வேல். உடனே நீங்க தங்கம்னு நினைக்க கூடாது, ஒளியினுடைய வடிவம், ஜோதி சுரூபமா சுவாமி கையில வேல் வச்சிருக்கிறார். காக்க காக்க கனகவேல் காக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட. நம்ம வேலை பார்க்கணுமா, வேல் நம்மளை பார்க்கணுமா? வேல் நம்மளை பார்க்கணும். பார்க்க பார்க்க பாவம் பொடிபட.